வணக்கம் மக்களே, welcome to காட்சி திரை. இந்த திரைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் பிரகாஷ். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மிர்ச்சி சிவா நடிப்புல வெளிவந்திருக்கிற சூது கவ்வும் பார்ட் டூ படத்தோட ரிவ்யூ தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யார் யார் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் பக்கத்துல பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே எனக்கு அடுத்த வீடியோ போறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த படத்துல மிர்ச்சி சிவா ஹீரோவா பண்ணியிருக்காரு. ஹீரோயினா அரிசா செஸ்டின் அப்படிங்கிற புதுமுக ஹீரோயினா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இவங்களை தவிர சூதுகவும் முதல் பாதியில வந்த கருணாகரன், எம் எஸ் பாஸ்கர், ராதாரவி இவங்கெல்லாம் இந்த படத்துல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரியை பத்தி பார்த்தோம்னா, சூதுகவும் முதல் பாகத்துல வர்ற மாதிரியே கருணாகரன் இந்த படத்தையும் கடத்தப்படுறாரு. கடத்தப்பட்டதுக்கு அப்புறம் அவரோட அரசியல் வாழ்க்கை என்ன ஆகுது அப்படிங்கிறதா இந்த படத்துல ஒன்லைன் ஸ்டோரியா சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட பாசிட்டிவ் பத்தி பார்த்தோம்னா, இந்த படத்துல வரக்கூடிய அரசியல் சார்ந்த வசனங்களை ரொம்ப சூப்பரா எழுதியிருக்காங்க. இந்த அரசியல் சார்ந்த வசனங்கள் கடந்த பத்து வருஷமா நம்ம தமிழ்நாட்டில் நடந்த அரசியல் நிகழ்வுகளை மென்ஷன் பண்ணி எழுதுன மாதிரி இருக்கு. இந்த படத்துல இருக்க ரெண்டாவது பாசிட்டிவ்னா சிவாவோட காமெடியை சொல்லலாம். சிவா அங்கிங்க பண்ற காமெடி ரசிகர்கள் ரசிக்கிற மாதிரி இருக்கு. படத்துல இருக்க மூணாவது பாசிட்டிவ்னா சூதுகவும் ஃபர்ஸ்ட் பார்ட்டையும் செகண்ட் பார்ட்டையும் கனெக்ட் பண்ண விதம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இருக்க நெகட்டிவ் பத்தி பார்த்தோம்னா, சூதுகவும் முதல் பாகத்துல விஜய் சேதுபதி அவரோட நடிப்புக்கும் இந்த பாகத்துல மிர்ச்சி சிவா அவரோட நடிப்புக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. முதல் பாகத்துல விஜய் சேதுபதி நடிப்பு சூப்பரா இருக்கும். இந்த பாகத்துல மிர்ச்சி சிவா நடிப்பு சுமாரா இருக்கு. இந்த படத்துல இருக்கிற ரெண்டாவது நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்த்தோம்னா, இந்த படத்துல இருக்கிற பாடல்களை பத்தி சொல்லலாம். முதல் பாகத்துல வர்ற பாடல்கள் சூப்பரா இருக்கும். ஆனா இந்த சூதுகவும் செகண்ட் பார்ட்ல இருக்கிற பாடல்கள் ரொம்ப சுமாரா தான் இருக்கு. இந்த படத்துல இருக்க மூணாவது நெகட்டிவ்னு பார்த்தோம்னா, இந்த படத்தோட பிஜிஎம் பத்தி சொல்லலாம். ஃபர்ஸ்ட் படத்துல இருக்கிற பிஜிஎம் விஜய் சேதுபதிக்குன்னே ஒரு சூப்பரான பிஜிஎம் போட்டிருப்பாங்க. செகண்ட் பார்ட்ல இருக்கிற பிஜிஎம் எந்த ஒரு பிஜிஎம்மே என்ன இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இல்ல. மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு செகண்ட் பார்ட்டை பாக்குறவங்க ரொம்ப சுமாரா தான் தெரியும். நீங்க கொடுக்குற காசுக்கு இது ஒருத்தான படமான்னு கேட்டா இல்லைங்க, இது ரொம்ப சுமாரான படம் தான். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது தேட்டருக்கு போய் பாருங்க. சூதுகவும் செகண்ட் பார்ட்டை பாக்குறதுக்கு முன்னாடி சூதுகவும் ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு போயிருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த படம் கொஞ்சமாச்சும் புரியும். பை.